வணக்கம் நண்பா நண்பிகளே, மஞ்சள் கயிறுல தாலி அணிஞ்சிருப்பவங்க மறக்காம இந்த பதிவை பாருங்க. நீங்க மஞ்சள் கயிறுல தாலி தாலி அணிஞ்சிருக்கீங்க அப்படின்றப்போ நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த பதிவுல தெளிவா சொல்ல போறேங்க. பெண்கள் அணிந்துள்ள மங்கள கயிறா இருக்கும் அந்த மஞ்சள் கயிறு எப்போதுமே சேதம் இல்லாம, அழுக்கு இல்லாம, முக்கியமா கருப்பா இல்லாம பார்த்துக்க வேண்டியது முக்கியமான அவசியம். மஞ்சள் கயிற்றுல தினமும் மஞ்சள் தடவு கண்டிப்பா தடவணும். மங்களத்தோட அடையாளமா இருக்கும் இந்த மஞ்சள் கயிறை எந்த அளவிற்கு பராமரித்து வரீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். நிறைய பெண்கள் வந்து மஞ்சள் கயிறை கழுத்துல போட்டுட்டு இருப்பாங்க. அதுல அழுக்கு நிறைய படிஞ்சு போயிருக்கும். அவங்க அதை சரியா தேய்க்க கூட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும் பொழுது அடுத்தடுத்து வீட்டில் வறுமை வரும், தரித்திரம் வரும். எந்த ஒரு செயலை தொட்டாலும் விளங்கவே விளங்காது. நிறைய வீட்டுக்காரர் எங்கே போய் எதை தொட்டாலும் பிரச்சனை தான். கணவன் மனைவிக்குள்ள சங்கடமும் சச்சரவு, வீட்டில் ஒரே குடும்பத்துல கஷ்டமுமே இருக்கும். அது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் கயிறும் ஒரு காரணம் தாங்க. கழுத்துல மஞ்சள் கயிறு அணிந்து கொண்டு இருந்தால் அதில் அழுக்குகள் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய மிக முக்கியமான பொறுப்பு. அழுக்குகள் நிறைய இருக்கு அப்படின்றப்போ அந்த மாதிரி கயிறை பெண்கள் அணிஞ்சிருந்தீங்க அப்படின்றப்போ உங்ககிட்ட பணம் தங்குவதே கிடையாது, செல்வம் நிலைக்கிறதே கிடையாது. அழுக்கா இருக்க மஞ்சள் கயிறை அடிக்கடி நீங்க மாத்திக்கணும். அதாவது தினமும் மஞ்சள் தடவி வந்தீங்கன்னா அந்த நிறம் மங்காம மாறிடும். மேலும் மஞ்சள் கயிறு சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்றப்போ, ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்றப்போ, ஒரு பிரி விட்டுருச்சு அப்படின்றப்போ கூட அதை மாத்திடும். நீண்ட நாளுக்கு ஒரே கயிறை பயன்படுத்தக்கூடாது. மாங்கல்யத்தில் பழுது இருந்துச்சு, இப்போ நான் இங்கே போட்டிருக்க தாலிலேயே ஓட்டை இருக்குது, சப்பையாக போயிட்டுருக்கு, உடஞ்சி போயிட்டுருக்கு அப்படின்றப்போ, அதில் விரிசல் ஏதாச்சும் இருக்குது, இல்லை பழுதடைஞ்சிருச்சு அப்படின்றப்போ அதை நீங்களாவே சென்று அதை புதுசாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய குலதெய்வ வழக்கப்படி உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் கலந்தா கலந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மூத்த சுமங்கலி பெண்ணை கடைக்கு கூட்டிகிட்டு போய் புதிய மாங்கல்யத்தை வாங்கி அவங்க கையில் வாங்கிக்கோங்க. மாங்கல்ய பழுது உள்ள பெண்கள் தனியாக சென்று புதிய மாங்கல்யத்தை வாங்கக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் ஒரு திருமணம் ஆக போது கூட தாலி வாங்கும் பொழுது அவ்வளோ ப்ரொசீஜர் பண்ணுறாங்க. தாலி கட்டும் பொழுது கெட்டி மேலே தாங்களும் முழங்க அவ்வளோ பாட்டு, அவ்வளோ மக்களோட ஆசீர்வாதத்தோட நிறைய வயிறார உணவளிச்சு நிறைய ஒரு தாலி கட்டுறதுன்ற ஒரு சின்ன விஷயம் கிடையாது, எவ்வளோ பெரிய ப்ரொசீஜர்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அதனால தாலி வாங்கும் பொழுதும் இதெல்லாம் நீ ஞாபகம் வச்சுக்கணும். தாலி கயிறை மாற்றணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற புதிய மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்பவர்கள் அடுத்து அதை முறையை மாற்றிக்கணும். எப்பொழுதுமே தாலி கயிறு மாற்றும் பொழுது கிழக்கை நோக்கி அமர்ந்தான் மாற்றிக்கணும். நின்று கொண்டோ வேறு திசையில் நின்னோ தாலி கயிறை மாற்றக்கூடாது, சரிங்களா? முட்டி போட்டுன்னு கூட மாற்றக்கூடாது. கணவனுக்கோ அல்லது அந்த பெண்ணுக்கோ தீர்க்க ஆயுள் குறையும் அப்படின்றது இந்த தாலி கயிறு மூலயமா சொல்லப்படுற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த மாதிரி நான் மூன்று கிழமைகளில் மாங்கல்யத்தை மாற்றுறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லதும் கூட. சூரிய உதயத்திற்கு பின்பு, சூரியன் மறை மறைவதற்கு முன்பு தாலி கயிறு மாற்றிடணும், சரிங்களா? சூரிய உதயத்துக்கு பின்பு, சூரியன் மறைவதற்கு முன்பு நீங்கள் தாலி கயிறு மாற்றிடணும். சூரியன் மறைந்த பிறகு மாலை நேரத்தில் மாற்றக்கூடாதுன்றது. அதுபோல் ராகு காலம் யமகண்டத்தில் கண்டிப்பாக தாலி கயிறை மாற்றக்கூடாது, மாங்கல்யத்தை தொடவே கூடாது. புதிய மாங்கல்யத்தை போட்டிருக்கவங்க காலையில் வெறும் வயிற்றில் கோவிலுக்கு போகணும். அங்கே நடைபாதையில் அமராமல் ஓரம் ஒரு இடத்துல கிழக்கு நோக்கி அமர்ந்து மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் கோவிலில் மாற்றிக்கலாம். அப்படி கோவிலில் மாற்றிக்க முடியாதவங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்து கூட மாற்றிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. மாங்கல்யத்தை அவங்க கோர்த்து அவங்க கோர்த்த உடனே அந்த அதை நீங்கள் வந்து கணவன் கையால் தான் போட்டுக்கணும். இப்போ பழைய மாங்கல்யத்தை கழுத்தில் போட்டு வச்சுக்கிட்டு அது மேலேயே புது மாங்கல்ய கயிறு போட்டு போடணும். அந்த மாங்கல்ய கயிறு சுத்தமாக எடுத்துட்டு இதை கையில் கோக்கக்கூடாதுங்க. ஆல்ரெடி பழசு கழுத்தில் இருக்கணும், புதுசு மேலே போட்டு அந்த உருக்கெல்லாம் கோத்துட்டு அது முடிச்சு போடும் பொழுது கணவர் போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பழைய கவர்களை வந்து எடுக்கணும். எடுத்து ஒரு மரம் எங்கேயாச்சும் இருக்குன்றப்ப அந்த மரத்தில் வந்து கட்டி விட்டுறணும். மாங்கல்யத்தை கோத்து கொடுக்க உங்களுடைய கணவன் அதை போட்டு விடலாம். ஒருபோதும் நீங்களாவே புதிய மாங்கல்யத்தை கோத்து அணிஞ்சிக்க கூடாது. மாங்கல்ய சரடு அல்லது மாங்கல்ய கயிற்றுல இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் தொங்க விடக்கூடாது. அதாவது வீட்டோட சாவி ஒரு சில பேர் தொங்க விட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்றப்போ நிறைய பேர் பின்னு, அதாவது ஆடைகளுக்கு ஊத்துறோம் இல்லையா, ஊக்கு சாவி, இந்த மாதிரிலாம் அது மாதிரிலாம் மாட்டி வச்சிருந்தப்போ மிகப்பெரிய தோஷம் வந்து சேரும். ஒருபோதும் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையில தினமும் மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பழகுங்க. இவ்வாறு தாலியை பராமரித்தோம் அப்படின்றப்போ அவங்களுக்கும் அந்த பெண்ணோட கணவருக்கும் தீர்க்க ஆயுள் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய மாங்கல்யத்துக்கு மாத்தினாங்க இல்லையா, மாங்கல்யத்தை மாற்ற மாற்றின அவங்களுக்கோ இல்லை நீங்கள் வீட்லேயே நீங்களே மாங்கல்யம் மாற்றிக்கிறீங்க அப்படின்னா கூட இது வந்து சுமங்கலி பெண்கள் மாற்றணும் அப்படின்னு ஒரு விஷயம். இல்லை ஒரு சில பேர் வீட்டில் வந்து வயதானவர்கள் ரொம்ப ராசியாக இருப்பாங்க, அவங்க சுமங்கலியே இல்லாமல் கூட இருப்பாங்க, அவங்க வந்து வீட்டில் ஒரு பெரிய ஆளாக கூட இருப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஒரு ஆளை வச்சு மாற்றுங்க. உங்களுடைய அம்மா, உங்களுடைய மாமியார், இவங்க ரெண்டு பேரும் தவிர நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நீர் தீர்காயுளாக வாழணுன்ற வாழ்த்துறவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இவங்க ரெண்டு பேர் கையாலும் அவங்க எப்படி இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த தாலி கயிறை மாற்றின உடனே ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு ரவிக்கு துணி, ஒரு ஜாக்கெட் பிட்டு, பூ, பழம், பாக்கு எல்லாம் வச்சு யாருக்காச்சும் ஒரு அஞ்சு பேருக்கோ ஒரு ஏழு பேருக்கோ ஒரு ஒன்பது பேருக்கோ தாலி கயிறு மாற்றின உடனே கொடுத்தீங்க அப்படின்றப்போ தானம் மாதிரி அது இன்னும் ரொம்ப சிறப்பானது. இது வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த மாங்கல்யம் இன்னும் பலன் பவர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அசைவம் சாப் சமைச்சிட்டோ இல்லை அசைவம் சாப்பிட்டுட்டோ அது மாதிரிலாம் வீட்டில் அம அசைவம் ஆல்ரெடி சமைச்சு வச்சுருக்கீங்க, கொஞ்சமாச்சும் வீட்டில் இருக்குன்றப்போ அந்த மாதிரி டைமில் மாங்கல்யம் மாற்றக்கூடாது. அதே மாதிரி மாங்கல்யம் மாற்றுறீங்க அப்படின்றப்போ நிறைய பேர் முன்னாடி மாற்றக்கூடாது, யாருக்கும் தெரியாமல் பூஜை அறையில் ஒருவர் மட்டுமே இருந்து மாற்றணும். அதே மாதிரி மாங்கல்யம் மாற்றும் பொழுது ஒரே ஒரு மாங்கல்யம் மட்டும் இருக்கக்கூடாது, பக்கத்தில் ரெண்டு குண்டுகள் இருக்கணும். ஒன்று, மூன்று, அஞ்சு, ஒன்பது, பதினொன்று இது மாதிரி எண்ணிக்கையில் தான் இருக்கணும். இப்போது நீங்கள் தாலி கயிறு மாங்கல்ய கயிறு போடுறீங்கன்னா கூட அதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இத்தனை பிரியில் இருக்கணும். உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் எத்தனை எத்தனை பிரி திரிகள் சொல்லுவாங்க, அந்த திரிகள் வந்து அந்த திரிகளை சுற்றி வச்சுருப்பீங்க. அந்த திரிகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மாங்கல்யம் அணி அணியணும். இதே மாதிரி நிறைய பேர் கருப்பு மணிலாம் தா தாலியில் போட்டுப்பாங்க. உங்கள் வழக்கமாக இருந்தால் மட்டும்தான் கருப்பு மணிகள் போட்டுக்கணும். வழக்கம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. நீங்கள் தாலி சரடு போடுற பழக்கம் இருந்தால் மட்டும் தாலி சரடு போடணும். இல்லைங்க எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாதுன்றவங்க அந்த பழக்கம் நீங்கள் போடக்கூடாது. இப்போ மாங்கல்யம்ன்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யும்பொழுது ரொம்ப கவனமாக செய்யுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், மாங்கல்யம் வந்து லைட்டாக அறுபடுது, அழுந்து அருந்து விழுற சுச்சுவேஷன்லாம் பண்ணக்கூடாது. ஒரு மாங்கல்யம் மோஸ்ட்லி வந்து ரெண்டு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். அந்த ரெண்டு வருஷம் கழித்து புதுசாக ஆடி பெருக்குலாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நாளில் மாங்கல்ய கயிறை மாற்றிக்கோங்க. அப்படி மாங்கல்ய கயிறை மாற்றும் பொழுது நீங்கள் வெறும் வயிற்றில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் வீட்டில் விளக்கேற்றி வச்சு சாப்பிட்டு கொண்டு எதனா வயிறு ஃபுல்லாக ஏதாச்சும் சாப்பிட்டுக்கோங்க. முக்கியமாக அன்றைய தினம் வந்து நல்ல நாளாக இருக்கணும், ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். மஞ்சள் கயிறு இருந்தாலும் சரடு இருந்தாலும் அவ்வளோ பவர்ஃபுல்லாக தான் மஞ்சள் கயிறு இருப்பு மஞ்சள் கயிறு இருப்பவங்க இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக மஞ்சள் கயிறு பழுதடையக்கூடாது, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.